மீன லக்னத்துக்கு லக்னாதிபதியா வராரு.
ஆமாம்,
ஸோ அந்த குரு தசை வந்து இவங்களுக்கு எந்த மாதிரி பலன்களை தருதுங்க?
கண்டிப்பாக மீன லக்னத்துக்கு வந்து குரு தான் லக்னாதிபதி. உச்சம் பெறுவது பெருசாக நல்லதுன்னு நினச்சக்கூடாது. 5ஆம் இடத்துல உச்சம் பெறுவது வந்து அவ்வளோன்னு விசேஷம் இல்லை, ஓரளவுக்கு பலனை கொடுக்கும். 6ஆம் வீட்டில் இருக்கிறது நல்லது. ஏன்னா உபய லக்னக்காரர்களுக்கு குரு மறைந்திருந்து நட்பு வீட்டில் இருக்கிறது நல்லது, உச்சம் பெறுவது நல்லது இல்லை. ஏன்னா உபய லக்னத்துக்கு வந்து என்னதான் அவர் லக்னாதிபதியாக இருந்தாலும் அந்த கேந்திராதிபதி தோஷங்கள் வரும். அதனால நட்பு வீடாகிய 6ஆம் இடத்துல இருக்கிறது, சிம்மத்தில் இருக்கிறது அருமை. 9ஆம் இடத்துல விருச்சிகத்தில் இருக்கிறது அருமை. 2ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற மேஷத்தில் இருக்கிறது அருமை. புரியுதுங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா ஈவன் 11ஆம் இடத்துல நீச்சமாக போனாலும் தப்பு இல்லை. 10ஆம் இடத்துல ஆட்சி பலமோடு இருக்கும் பொழுது லக்னாதிபதியே தனுசுல இருக்கும்பொழுது அப்பழுக்கற்ற கேரக்டராக இருப்பாங்க. நம்ம இன்னசென்ட் பீப்புள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? லக்னமே குரு. இந்த லக்னாதிபதியாச்சும் போய் ஒரு இடத்துல தந்திரமான ஒரு வீட்டில் இருப்பார் பார்த்தா அவரும் போய் தனுசுல உட்காந்துப்பார். ஸோ அவருக்கு என்ன தெரியும் ஜாதகருக்கு? சனி செவ்வாய் பார்வை லக்னத்தில் இல்லைன்னு வைங்களேன், லக்னத்துக்கும் இல்லை லக்னாதிபதிக்கும் இல்லைன்னா ஒரு இன்னசென்ட் பர்சன். அவர் 50 வயசானாலும் குழந்தை மாதிரி தான் பேசுவார், ஈஸியாக ஏமாற்றப்படுவார். இந்த உலகத்தில் ஏமாற்றப்பட்டாலும் அவர் மாற மாட்டார் அவர். ஏன்னா அவர் நேச்சரே அவ்வளோதான். ஏன்னா லக்னமும் மீனம், லக்னாதிபதியும் தனுசுல ஆட்சி. இது மாதிரி நிறைய நபர்களை பார்த்துருக்கேன். அவங்க ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஃபிலாசபி, ஆன்மீகம் அப்படி தான் இருப்பாங்க. இந்த கமர்ஷியல் விஷயத்துக்குள்ளேயே வரமாட்டாங்க. கணக்கு பார்க்குறது இதெல்லாம் வந்து அவங்க ஒய்ஃப் தான் பார்த்துக்கணும். அது மாதிரி நபர்லாம் நான் பார்த்துருக்கேன். மற்றபடி அருமையான ஒரு அமைப்பு. அதே மாதிரி ஆட்சி உச்சம் பொறுத்து நல்ல பலன்கள் கொடுக்குது. சுக்கிரனோட வீட்டில் போகிறப்ப டிஸ்டர்ப் ஆவார். என்னதான் சுக்கிரன் சுபகிரகமாக இருந்தாலும் 3ஆம் இடத்துல இருக்கிறப்போ ரொம்ப ஸ்டேபிள் கேரக்டர், ரொம்ப அறிவுல உச்சத்தில் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் 8ஆம் வீட்டில் துலாமில் போய் குரு 8ல் மறைஞ்சு பகை வீட்டில் இருக்கும் பொழுது ஜாதகரே குரு திசையில் நிறைய பிரச்சனைகள், டிவோர்ஸ் ஆகிறது, குடும்பத்தில் மிட் லைஃப் கிரைசிஸ்ன்னு சொல்லக்கூடிய குழந்தைகளும் இல்லை, ஃபேமிலியும் இல்லை, வேலையும் போச்சுன்னு சில பேர் வராங்க பார்த்தீங்களா? அது 8ஆம் இடத்துல பகை பெற்ற குரு தசை வரும் பொழுது அது சனியின் பார்வையெல்லாம் பெற்றுட்டாருன்னா ஒன்றுமே பாவத்துவம் ஆயிடுது. ஸோ அதனால் குரு வந்து லக்னாதிபதி ஓரளவுக்கு ஜாதகரை தூக்கி எடுக்க தான், அவரை வந்து வெற்றி பெற தான் பார்ப்பார். பட் அவர் இருக்கக்கூடாத இடத்துல போய் மாட்டிக்கிட்டு இல்லாத பொழுது அந்த பலனை அவர் அனுபவிச்சு தான் அது வந்தாகணும். ஸோ அத்தகைய ஒரு பலனை தான் குரு தசை மீன லக்னக்காரருக்கு கொடுக்கும்.